ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதா அம்பானியோட பயோகிராஃபி தான் பார்க்க போகிறோம். நீதா அம்பானி அவங்களோட marriage க்கு முன்னாடி அவங்களோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதா தலால் அப்படிங்கிறது அவங்களோட பேர். நீதா அம்பானியும் முகேஷ் அம்பானியும் வந்துட்டு முகேஷ் அம்பானியும் நீதா அம்பானியும் வந்து காதலிச்சு திருமணம் செஞ்சு கொண்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. nita ambani வந்துட்டு before marriage ஒரு நார்மலான ட்ரேடிங் குடும்பத்துலேருந்து தான் அவங்களும் வந்திருக்காங்க. அவங்களுக்கு பிஸ்னஸ் நாலேஜெல்லாம் ஆல்ரெடி இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி எண்பத்தஞ்சில் thirbaai ambani வந்து இந்தியாவோட பொருளாதாரத்தை தலைகீழாக மாற்றினாரு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட ரெண்டாவது மகனான முகேஷ் அம்பானியை கல்யாணம் பண்ணிக்கிட்ட நீதா அம்பானி ஒரு மிகச்சிறந்த தொழிலதிபராக இருக்காங்க. நிறையா ஆர்கனைசேஷன்ஸ் அவங்களோட பேரில் வந்து இப்போ நடத்திட்டு வராங்க. இவங்க வந்து ஒரு இந்த குஜராத்தி குடும்பத்தை சேர்ந்தவங்க நீதா தலால். அவங்களுக்கு வந்து ஒரு சகோதரி இருக்காங்க. nita ambani வந்து ஒரு பரதநாட்டிய நடன கலைஞர் ஆவார். பரதநாட்டியம் வந்து அவங்களுக்கு ரொம்பவே நல்லா தெரியுமா. ஆறு வயசுல இருந்தே பரதநாட்டியத்தை வந்து கற்றுக்கொண்டார். ஒரு சினிமா ஆக்ட்ரஸ் மாதிரி இருப்பாங்க nita ambani. எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும் நீதா அம்பானியை பார்த்த உடனேயே. பல ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து பயிற்சி பெற்று ஒரு நடன கலைஞராக வாழ்க்கையை தொடங்கினார் வந்து nita ambani. Mukesh அம்பானியை சந்தித்த போது nita ambani பள்ளி ஆசிரியராக இருந்தார். ஸ்கூல்ல டீச்சராக இருந்திருக்காங்க முகேஷ் அம்பானி பார்த்தபோது nita ambani. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல திருமணத்துக்கு பிறகு பல ஆண்டுகள் தொடர்ந்து பள்ளிகளில் குழந்தைக்கு கற்பி கற்பித்து வந்தார். ஸோ marriage க்கு அப்புறம் கூட ரொம்ப நாள் வந்து அவங்க வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நீதா அம்பானியோட பெற்றோர் வந்து பெயர் ரவீந்திரபாய் தலால் மற்றும் பூர்ணிமா தலால். நீதா அம்பானியின் சகோதரி பெயர் மம்தா தலால். இருவரும் பள்ளி ஆசிரியர் ஆவார். ரவீந்திரபாய் தலால் குடும்பம் பொருளாதாரத்தில் நடுத்தர வர்க்கத்தை சார்ந்தாலும் அவர் அப்போதைய பில்லினி பில்லியனியர் குமார் மங்கலம் பிர்லா தலைமையிலான ஆதித்யா பிர்லா குழுமத்தில் மூத்த நிர்வாக இயக்குநராக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ ஆதித்யா பிர்லால நீதா அம்பானியோட அப்பா வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ பேசிக்காவே அவங்களுக்கு வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் எத்திக்ஸ் வந்து அவங்களோட ரத்தத்திலேயே ஊறி போயிருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அண்ட் nita ambani வந்து ரொம்ப நிறைய காஸ்ட்லியான பொருட்கள் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு நிறைய வீடியோஸ் வெளியாச்சு. இது யூஸ்வலாக இருக்கிறது தான். ஏன்னா ஒரு பணக்கார வீட்டு குடும்பத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க யூஸ் பண்ணி தான் ஆகணும். இவங்க வந்துட்டு ஒரு அறக்கட்டளை நடத்திட்டு வராங்க. nita ambani ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல பிறந்திருக்காங்க. அண்ட் முகேஷ் அம்பானிக்கு தான் இவங்க மனைவி அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இந்தியாவோட பணக்கார பெண்கள் இவங்களும் ஒருத்தங்க. mumbai indians டீம் வந்து இவங்க எடுத்து நிறையா என்கரேஜ்மெண்ட் பண்ணியிருக்காங்க அந்த டீமுக்காக. அண்ட் திருபாய் அப்படின்னு அவங்க thirbaai ambani அப்படிங்கிற ஒரு ஸ்கூல் வந்து நடத்திட்டு வராங்க. முகேஷ் அம்பானியோட அப்பா பேர்ல அந்த ஸ்கூலை வந்து அவங்க தான் நிர்வகிச்சுட்டு வராங்க. ஜாம்நகர்ல வந்து reliance ஊழியர்களுக்கு வந்து தங்கி கொடுக்கறதுக்காக ஒரு கட்டடம் கட்டினாங்க. அதுதான் வந்து அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஈடுபட்டார். அவங்க ஃபேமிலி இது ஃபேமிலி பிஸ்னஸ்குள்ளே வரும்போது பதினேழாயிரம்க்கு அதிகமான குடியிருப்புகளுடன் கட்டப்பட்டது. இன்று ஜாம்நகர் குடியிருப்பு ஒரு லட்சம் மாங்காய் மரங்களுடன் காணப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுல வந்து பதினேழாயிரம் பேர் தங்குறதுக்காக வீடு கட்டினாங்களாம் ஒரு பில்டிங். இப்போ அங்கே வந்து ஒரு லட்சம் மாமரம் இருக்காமா ஜாம்நகர்ல. ஸோ இப்போ ஜாம்நகர்ல தான் வந்துட்டு கல்யாணம் நடக்குது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு reliance ஃபவுண்டேஷன் நீதா அம்பானியால் வந்து ஒரு உதவி திட்டம் வந்து ஆரம்பிச்சாங்க. இது வந்து reliance இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்தோட இணைந்து ஆரம்பிச்சாங்க. இதுல வந்துட்டு அவசரகால உதவி, பெண்கள் முன்னேற்றம் ஆகிய துறைகளுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க. கல்வி, விளையாட்டு இதுக்கு எல்லாமே முக்கியத்துவம் கொடுத்தாங்க. mumbai indians டீம் வந்து இவங்க எடுத்து நிறைய வாட்டி ப்ரீமியம் லீக்ல வந்து பங்கேற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். nita ambani வந்துட்டு ஒரு யங்ஸ்டர் மாதிரி இருப்பாங்க, எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். thirbaai அம்பானிங்கிற ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் வந்து நடத்திட்டு வராங்க. இது ரொம்பவே வந்துட்டு சூப்பரான ஸ்கூலாக இருக்குது. ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இந்த ஸ்கூல். அண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் nita ambani வந்து reliance இண்டஸ்ட்ரீஸ் குழுமத்தோட இயக்குநராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் வந்துட்டு ஒரு டைரக்டராக வராங்க reliance அம்பானியோட குடும்பத்துக்கு. பன்னாட்டு ஒலிம்பிக் குழுல வந்து உறுப்பினரான முதல் இந்திய பெண்மணி. ஒலிம்பிக்ல வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒரு பெண் உறுப்பினராக ஆனது வந்து இவங்க தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மும்பை இந்தியர்கள் என்னும் இந்தியன் பிரீமியம் லீக் துடுப்பாட்ட மும்பை அமைப்பை நடத்தினார். இந்தியன் பிரீமியம் லீக்ல mumbai indians வந்து அவங்க எடுத்தாங்க அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். எல்லோருக்கும் கல்வி எனும் அமைப்பை தொடங்கி எழுபதாயிரம் ஏழை குழந்தைகளுக்கு கல்வி பற்றி விழிப்புணர்வு பரப்பி உதவிகளும் செய்தார். நிறைய பேருக்கு எஜுகேஷன் வைஸாகவும் அவங்க ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிறது தான் வந்துட்டு நமக்கு தெரிஞ்ச விஷயம். இவங்க உபயோகப்படுத்துகிற பொருட்கள் பற்றின வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இது வந்து அவங்களோட பேசிக்கான இன்ஃபர்மேஷன். Thanks for வாட்சிங். Bye bye, take care. சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.